ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. 9 கிரகங்களில் இருப்பதிலேயே அதிக வருடம் திசை நடத்தும் கிரகம் சுக்கிரன் தாங்க. சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக திசை நடத்தும் கிரகம் சனி பகவான். இவர்தான் நம் வாழ்க்கையில் 19 வருடங்கள் நம்மை வழிநடத்தி செல்கிறாருங்க. இதுல ஏழரை அஷ்டம சனி வேற. சனிதான் நம் வாழ்க்கையில் அதிக அளவு காலத்தை எடுத்துக்கிறாரு. பொதுவாக சனி திசையில் திருமணம் செய்வது அவ்வளவாக சிறப்பாக இருக்காதுங்க. புராணங்களின் படி பார்த்தா ஸ்ரீராமர் பிறந்த நட்சத்திரம் புனர்பூசங்க. இவர் பிறப்பின் போது குரு திசை நடந்தது. ஸ்ரீராமரின் 13 வயதில் சனி திசை ஆரம்பித்ததுங்க. சனி திசை நடந்து கொண்டிருக்கும் போதுதான் ராமருக்கு விவாகம் நடந்தது. அந்த காலத்தில் எல்லாம் பாலிய விவாகம்தான் நடந்ததுங்க. பொதுவாகவே sani bhagavan எதையும் தாமதப்படுத்தி தடை செய்து மெதுவாகத்தான் நன்மை செய்வாருங்க. ராமர் சனி திசையில் திருமணம் பண்ணித்தான் பல துன்பங்களை சந்திச்சாரு. இருந்தாலும் 19 வருடம் கொண்ட சனி திசை முழுவதுமே சனியின் பிடியில் இருக்கிறது கிடையாதுங்க. சனி திசை சனி புத்தி 3 வருடம் 3 நாள் மட்டுமேங்க. இந்த திசா புத்தியில் ஒருவருக்கு திருமணம் செய்தால் தம்பதிகள் சில வருடம் பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க. இதற்கான பரிகாரம் குலதெய்வத்திற்கு சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்யணுங்க. அடுத்ததாக சனி திசை புதன் புத்தி 2 வருஷம் 8 மாதம் 9 நாள் இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் திருமணம் நடந்தால் பெரிய பாதிப்புகள் இருக்காது. புதனுக்கு அடுத்து வரும் சனி திசையில் kethu புத்தி நடக்குங்க. இது 1 வருஷம் 1 மாசம் 9 நாள். இந்த காலங்களில் திருமணம் நடந்தாலும் கூட அது சங்கடத்தை கொடுக்குங்க. இந்த சமயத்தில் வசதி குறைவான வாழ்க்கை துணை கூட சிலருக்கு கிடைக்கும். இதற்கான பரிகாரம் விநாயகர் வழிபாடுங்க. kethu புத்திக்கு அடுத்து சனி திசையில் சுக்கிர புத்தி வருங்க. இதனோட வருஷம் 3 வருஷம் 2 மாசங்க. சனி திசை சுக்கிர புத்தியில் திருமணம் நடந்தால் அது பெரிய பாதிப்புகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பில்லைங்க. சனி திசையில் சூரிய புத்தி 11 மாசம் 12 நாள் வருங்க. சனி திசை சூரிய புத்தியில் திருமணம் நடந்தால் வரும் வாழ்க்கை துணை தகாத காரியங்களில் ஈடுபடுவாங்க. வாழ்க்கை துணையை சகித்து கொண்டு வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க. இதற்கான பரிகாரம் அதிகாலையில் சூரிய நமஸ்காரம் செய்யணுங்க. சூரிய புத்திக்கு அடுத்து சனி திசையில் வருவது சந்திர புத்திங்க. இதன் காலம் 1 வருடம் 7 மாசம். இந்த காலத்தில் திருமணம் செய்தால் திருமண வாழ்க்கை அதிக சஞ்சலம் நிறைந்ததாக இருக்குங்க. இதற்கான பரிகாரம் பௌர்ணமி தினத்தில் அம்பாள் வழிபாடுங்க. சந்திர புத்திக்கு அடுத்து வருவது செவ்வாய் புத்திங்க. இது 1 வருஷம் 1 மாசம் 9 நாள் ஆகுங்க. இந்த காலகட்டத்தில் திருமணம் நடப்பது தம்பதிகளுக்குள் நன்மையை செய்யாதுங்க. இதற்கு பரிகாரம் செவ்வாய்க்கிழமைகளில் முருக வழிபாடு செய்யணுங்க.
செவ்வாய் புத்திக்கு அடுத்து சனி திசையில் வருவது ராகு புத்திங்க. இது 2 வருஷம் 10 மாசம் 6 நாள் இருக்கும். இந்த காலத்தில் நடைபெறும் திருமணம் வேலை காரணமாகவோ அல்லது வேறு காரணமாகவோ கணவன் மனைவி வெவ்வேறு இடங்களில் பிரிந்து வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சில காலத்துக்கு மட்டும் பிரிய நேரிடும். இதற்கான பரிகாரம் துர்க்கையம்மன் வழிபாடுங்க. ராகு புத்திக்கு அடுத்து குரு புத்தி வரும். இதனோட வருஷம் 2 வருஷம் 6 மாசம் 12 நாளுங்க. இந்த காலத்தில் திருமணம் செய்வது நல்லது. சனி திசையின் தாக்கத்தை குறைக்குங்க. சரிங்க நண்பர்களே, உங்களுக்கு சனி திசையில் திருமணம் நடந்ததா? உங்க வாழ்க்கை எப்படி உள்ளது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.